வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த தை அமாவாசைக்கு பிறகு பல முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. அதனால் அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து எந்த மாதிரியான ஒரு பலன்களானது கிடைக்க போகிறது, அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த ஒரு கிரக மாற்றத்தினால் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ஒரு கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. ஜோதிட ரீதியாக வந்து பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனைகளானது காத்திருக்கிறது, இவர்கள் கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருந்தாங்க, அந்த காலத்தில் இருந்து இப்பொழுது இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக நிலைகளால் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்களானது காணப்படுமா, இது குறித்து எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா பல முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. இதனுடைய தாக்கங்களானது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்களாக இது இருக்கு. பாக்கிய அதிபதி புதன் பகவான் ராசியில் பல நல்ல பலன்களை வந்து பார்த்திங்கன்னா பெறப்போகின்றீர்கள். உடல் நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு வந்தவர்கள் குணமாவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதேபோல் வியாதிகளில் இருந்து விடுதலையும் நீங்கள் அடைவீர்கள். மருத்துவ ஆலோசனையை பெற ஏற்ற நேரங்கள் இது. அதேபோல் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. மூச்சு தொடர்பான பிரச்சனை, காது தொடர்பான பிரச்சனைகளால் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உடல் நலனில் அக்கறையை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்திற்குரிய சூரியன் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்கிறாரு. ஆறுக்குரியவர் எட்டுக்குரியவர் ராசியில் அமர்ந்துள்ளதுனால அரசுக்கு செலுத்த வேண்டிய முக்கியமான வரிகளை செலுத்துவது மிகவும் நல்லது. அந்த இடம் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தந்தைக்கு உடல்நல பாதிப்புகள் வர வாய்ப்புகள் இருப்பதனால குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. அதே போல் இரண்டாம் இடத்தில் சனி புதன் சேர்வதாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் சேர்வதனால உங்களுடைய வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது உண்டுங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவனங்களானது வந்து தேவை. வாக்குறுதி உறுதிமொழி கொடுப்பதையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் மூன்றில் உள்ள சுக்கிரன் நன்மையான கிரகமாக உள்ளதுங்க.
நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சிகளும் பெறும். மூன்றில் உச்சம் பெறுவதனால உங்களுடைய மகள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிரன் ராகுவினுடைய சேர்க்கை அலர்ஜி, சளி பிரச்சனைகள், கண் பிரச்சனைகள் பாதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. நகைகள் காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரத்தில் உங்களுக்கு இயலாத விஷயங்களை பிறருக்கு செய்து கொடுப்பதாக வந்து பார்த்திங்கன்னா வாக்குறுதி அளிப்பதை தவிர்ப்பது நல்லதுங்க. குரு பகவானுடைய பார்வைகள் இருப்பதனால அனைத்து விதமான உயர்வுகளையும் கொடுக்கும். அதேபோல் நிதி சார்ந்த பலன்கள் அள்ளி கொடுப்பார். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்குங்க. கோயில் பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. ஆறில் செவ்வாய் இருப்பதனால சில உடல்நல கோளாறுகளானது ஏற்படும். எதிரிகள் உங்களை வீழ்த்த பார்ப்பார்கள். உடம்பில் ரத்தம் சம்பந்தப்பட்ட ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளும் உள்ளதுங்க. இந்த காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா நிறைந்த நன்மைகளை தரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கு. வியாபாரம், கல்வி, வேலை வாய்ப்பு, குருவின் பார்வை என அனைத்து சம்பத்துகளும் உண்டாகும். அதேபோல் இந்த காலகட்டங்களானது உங்களுக்கு மிக சிறப்பாக இருப்பதனால பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சியும் நீங்கள் காண்பீர்கள். மேலுமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பணவரவானது மகிழ்ச்சி தருவதாக இருக்குங்க. சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் ஏற்படும். அனைத்து காரியங்களிலுமே வெற்றியானது உண்டாகுங்க. அதேபோல் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். பெண்கள் மூலமாக பொருள் சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால கூடுமானவரை அளவோடு பேசவும், கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது மறைந்து அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தாய் வழி உறவினர்களுடைய வருகையானது சில சங்கடங்களை கொடுக்கும் அப்படின்னாலுமே பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு இருக்காது. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களானது ஏற்படக்கூடும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் மறைமுக தொல்லைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஆனாலுமே பணிச்சுமைகளானது அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் விற்பனையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனாலுமே முன்பின் தெரியாதவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தங்களை செய்து கொள்ள வேண்டாம். பணியாளர்கள் நல்லபடியாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழைப்பார்கள்.
இந்த காலகட்டத்தில் காரிய அனுகூலங்களானது உண்டாகும். மனதில் தைரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. வீட்டிலும் வெளியிலும் உங்களது செயல்களுக்கு ஆதரவானது வந்து கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது உங்களுக்கு தேவை. அதே போல் தொழில் வியாபாரங்களானது திருப்தியாகவே வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த பண உதவியானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. வாடிக்கையாளர்களினுடைய மத்தியில் மதிப்பானது வந்து பார்த்திங்கன்னா கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலைகளானது கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கங்களானது உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகள் மூலமாக சந்தோஷங்களானது உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் அரசியல் துறையினருக்கு சமூகத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து மோதல்களானது உங்களுக்கு நீங்குங்க. நினைத்தபடி பணவரவுகளையும் நீங்கள் பெறலாம். லாபத்தையும் பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா குவியும். பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியும் இருக்கும். பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு எதிர்பார்த்த ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். நண்பர்களுடைய மத்தியில் மதிப்புகளானது கூடும். அதே சமயம் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பொறுமையுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்களாகவும் இருக்கு. வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபத்தையும் நீங்கள் பெறலாம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் இப்பொழுது வந்து சேருவார்கள். அயல் நாட்டில் இருந்து நல்ல ஒரு செய்திகளானது வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. தந்தை மகன் உறவானது இப்பொழுது சுமூகமாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் ஊழியர்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதலையும் பெறுவார்கள். தங்க நகை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அதே நேரம் பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் நல்ல நிலையையும் வந்து பார்த்திங்கன்னா அடைவார்கள். வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகளானது வந்து சேரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் இப்பொழுது மாறுங்க. உடல் ஆரோக்கியங்களானது வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் போது கவனங்களானது உங்களுக்கு தேவை. அரசாங்க காரியங்களில் இருந்த தடைகளானது நீங்கும். புத்தி சாதுரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உயர்வுகளானது ஏற்படும். பணியாளர்கள் மூலமாகவே காரிய அனுகூலங்களும் உண்டாகுங்க. அனுபவபூர்வமான அறிவானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா பணிகளை செய்து முடிப்பார்கள். செயல்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டும் வந்து பெறுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு குறை சொல்லியபடியே வந்து இருப்பார்கள். அதேபோல் வீட்டிற்கு தேவையான பொருட்களும் உங்களுக்கு சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளினுடைய எதிர்காலங்கள் குறித்து தேவையான பணிகளையும் வந்து பார்த்திங்கன்னா கவனிப்பீர்கள். பெண்களுக்கு புத்தி சாதுரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பயணங்களின் போது கவனங்களானது தேவை. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லதுங்க.
கலைத்துறையினருக்கு திடீர் கோபங்களானது உண்டாகலாம். நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தினால எதையுமே நீங்கள் சமாளிப்பீர். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனையானது உங்களுக்கு தோன்றுங்க. எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வந்து பார்த்திங்கன்னா வெற்றியும் காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமான உங்களது செயல்களை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பானது கிடைக்கும். அதனால் கௌரவங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. புதிய தொடர்புகளானது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களும் ஏற்படும். அதனால் நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.